கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக. உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக. ஹல்லேலூயா. கர்த்தரை நாம் நேசித்து அவரை நம்பி இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே சந்தோஷமும் எந்நாளும் அவர் கம்பீரமான ஒரு வாழ்க்கை நமக்கு தருகிறார். அதற்கப்புறம் நம் அவருடைய நாமத்தை உச்சரிக்கும் பொழுது, இயேசு கிறிஸ்து நாமத்திலே நாம் சொ-, சொல்கிறோம். ஒவ்வொரு ஜெபத்தை எடுக்கும் பொழுது, அந்த ஜெபம் எடுக்கும் பொழுது நம்முடைய உள்ளம் கலிகூர்ந்து மகிழ்கிறது. என் கர்த்தரிடத்தில் நான் அந்த விண்ணப்பத்தை வைத்தேன், அவர் எனக்கு அதை தருகிறவர் எனக்குள்ளே இருக்கிறார். ஆகையால் நான் கலங்க தேவையில்லை, நான் திகைய தேவையில்லை. எனக்குள்ளே இருக்கிறவர் என்னுடைய வாழ்க்கையை எல்லாத்தையும் பார்-, பார்த்து கொள்கிறவர் எனக்குள்ளே இருக்கிறார். ஆகையால் என்னுடைய வாழ்க்கையிலே கம்பீரமும் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு குறைவில்லாமலும் வாழ எனக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். அவருடைய நாமத்தை நான் உச்சரிக்கும் போது என்னுடைய வாழ்க்கையிலே கலிகூர பண்ணுகிறவர் எனக்குள்ளே இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கும் பொழுதும், ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நோக்கி நாம் பார்க்கும் பொழுதும், அவர் நமக்குள்ளே இருந்து எப்படி அவர் கிரியை செய்தார், நம்முடைய வாழ்க்கையை எப்படி மாற்றியிருக்கிறார், நம்முடைய நாவை எப்படி பயன்படுத்தியிருக்கிறார், நம்முடைய, நம்முடைய கு-, குணநலங்களை எப்படி அவர் மாற்றியிருக்கிறார், ஆ, யாரிடத்தில் எப்படி பேச வேண்டும், யாரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று அவர் நமக்கு எப்படி கற்றுத் தந்திருக்கிறார் என்று ஒவ்வொரு நாளும் நாம் அதை பார்க்கும் பொழுது நம்முடைய உள்ளம் கலிகூறுகிறது. கலிகூறும் பொழுது நம்முடைய உள்ளத்திலே அவர் வந்து இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே கம்பீரமாய் இருக்கிறது. இதைத்தான் கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நான் தியானிக்கிற அந்த காரணம் என்றால், கர்த்தர் நம்மை எப்படி அவர் நேசிக்கிறார். அவர் சொல்கிறார், ஒவ்வொரு நாளும் நான் உனக்கு சந்தோஷத்தையும் கம்பீரத்தையும் தருகிறேன். ஆகையால் என்னுடைய நாமத்தை சொல்லும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு நாளும் குறைவில்லாமல் களி கூறுகிற பண்ணுகிற தெய்வம் நமக்குள்ளே இருக்கிறார். ஆகையால் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. களி கூறுகிற கர்த்தர் நம்முடைய க-, நம்முடைய வாழ்க்கையிலே எல்லாத்தையும் சாதிக்க திறமைக்குள்ள வை-, வைத்திருக்கிற நம்முடைய கர்த்தர் நமக்குள்ளே இருக்கிறார். ஆகையால் நமக்கு ஒரு நாளும் குறைவு இருக்காது. கம்பீரமாகவும் களி கூறுகிற தெய்வம் நமக்குள்ளே இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.